கூடாது.
வேண்டாம், இனிமே நான் நாட்டியம் ஆடக்கூடாதா?
என்னம்மா
தெரு தெருவாக வீதி வீதியாக நாட்டியம் ஆடக்கூடாது சொன்னா என்னுடைய வயிற்று பழப்புக்கு நான் என்ன மன்னா?
அதுக்கு வழிக்குதுமா? என்ன வழி தெரியுமா?
என்ன வழி மன்னா?
இப்பொழுது என்னுடைய தங்கை மகளும் என்னுடைய மகளும் கலாக்கொள்ள படித்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தெரியுமா பாடல் சொல்லி தர வேண்டும் நீ. ஆமா, சந்தோஷம் தானே?
தாத்தா
சொல்லுங்க.
என் தங்கச்சிக்காரனா சொன்னா பொண்ணுக்கும்
ரெண்டு பேருக்கும் கத்து தரணும், எங்கேயுமே போகக்கூடாது. ஆனா ஒண்ணு, உன் தங்கச்சி ஒரு பதவி தரப்பாரு.
என்ன பதிவே?
என்ன பதவி தெரியுமா? இன்று முதல் அரசாங்க ஆட்டக்காரி, அரசாங்க ஆட்டக்காரி, அரசாங்க ஆட்டக்காரி.
வாழ்க வாழ்க வாழ்க.
சந்தோஷம்?
உங்களுக்கு சந்தோஷம்னா எனக்கு சந்தோஷம்.
உங்களுக்கு தாங்க சந்தோஷம், இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷம், எனக்கு சந்தோஷம். ஆனால் ஒன்று, நம்ம நாட்டு இளவரத்திலே ஒரு மாளிகை அமைத்து கோகிலா என்ற பெயரை பதிக்கப்பட வேண்டும்.
சரி.
மன்னா, எனக்கொன்று மாளிகை அமைத்து அந்த மாளிகைக்கு கோகிலா இல்லம் என்று பெயர் சூட்ட போறீங்களா?
என்னம்மா? ஆமா
அந்த மாளிகையில் நான் இருக்கும் போது ஆம்பளைங்க யாரும் வரமாட்டார்களே.
நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வருவோம்.
அப்ப நீங்க ஆம்பளைங்களே இல்லையா?
அம்மா, ஆம்பளையா இருக்கோ தான் அரண்மனைக்கு வரன்றோம். ஆம்பளை இல்ல அப்ப வேற நாங்களா?
தப்பா நினைக்காத. இப்போ ஒரு அடுப்பு பத்த வைக்க பாரு, வட்டி போட்டி வாங்கிட்டு வரணும். யார் வாங்கி வரது? நாங்க தான் போவோம். ஒரு அரிசி வாங்கி வரது, பருப்பு வாங்கி வரதுக்கு
வருவேத்தாந்து வைக்கணும். யார் வைக்கிறது? அடுப்புல
தொடப்ப கட்ட முறிஞ்சு போடும்.
அம்மா, நீ கவலைப்படாத, பயப்படாதம்மா. இவங்க ரெண்டு பேர் தான் வருவாங்க, உங்க அண்ணன் வருவார்,
அப்படியா?
ஒன்ன வந்தா போதும்.
யாருமே வரமாட்டாங்க, வருவாருமா.
என் அண்ணன் வருவாரா?
ஆமா
அது போதும் எனக்கு.
சந்தோஷம் தானே?
அண்ணா போயிட்டு வர சொல்லுங்க.
சரி போயம்மா.
அண்ணா போயிட்டு வரேண்ணா, போயிட்டு வரேண்ணா.
பத்திரம் பத்திரம்.
போயம்மா போயம்மா போயம்மா.
ஆனாண்டா உன் தங்கச்சி திருமணம் செய்துட்டேன், சந்தோஷம் தானே?
மன்னா, ஏழைக்கு நீதி ஒரு எட்டாத கனி ஆகிவிடுமா என்று பயந்து வந்தேன். எப்படியோ ஒன்று என் தங்கைக்கு ஒரு நல்லதொரு வாழ்வு கிடைத்து விட்டது. உங்களை உயிருள்ளவரை மறக்க மாட்டேன்.
எப்படியா?
எப்படியோ என் தங்கையின் திருமணம் நடந்து விட்டது. அவளுக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசை செய்ய வேண்டும். ஆகையால் நானும் வேலை இல்லாமல் இருக்கிறேன். வேலை தேடி செல்ல வேண்டும். நான் வருகிறேன் மன்னா.
இல்லை, எங்க போற?
வேலையை தேடி செல்கிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
என்ன தெரியுமா, ஏழை இருந்தாலும் நீ கோழை கிடையாது. ஆகையால் என்னுடைய நாட்டிலே உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்.
என்ன, எனக்கு வேலையா?
வேலை உனக்கு இது என்ன தெரியுமா?
அப்படியா மன்னா? என்ன வேலை?
வாங்க, இன்று முதல் உனக்கு என்ன தெரியுமா பதவி?
என்ன பதவி?
அரசாங்கத்திலே கோட்டை காவலன்.
அப்படியா
வாழ்க வாழ்க. கோட்டை காவலன் வாழ்க.
ஒரு சந்தோஷம் தானே?
மன்னா?
ஒரு ரூபாய் செலவுல கல்யாணத்தை பண்ணிட்டு வேலை வாங்கிட்டடா. படிக்க வச்சுட்டு வேலை எல்லாம் கிடைக்கிறாங்களா போயிட்டு ஒரு ரூபாய் செலவுல முன்னாடி.
டேய், அதுக்குதான் கொடுத்து வச்சிருக்கேன்டா. மன்னா, நாட்டையும் நாட்டு மக்களையும் என் கண்ணியமை போல் காப்பது என்னுடைய கடமை மன்னா.
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்பா நான் மலர் வேட போயிட்டு வரப்பா.
என்னம்மா?
மலர் வேட போயிட்டு வரேன்.
போயாமா, போயிட்டாமா,
மலர் வேட போயிட்டு வரப்பா. மலர் வேட போயிட்டு வரேன். நான் மலர் வேட போயிட்டு வரேன்பா.
போய்வாமா நான் சொல்றேன்.
அடிக்கடிக்கு ஞாபகப்படுத்தி கம்மி ஆயிடுச்சு, அதுக்கு தான் சொல்றேன். திருப்பி வந்து சொல்லிட்டு போறேன். மலர் வேட போயிட்டு வரேன்.
சரிம்மா, போயாமா போயாமா போயாமா.
என்னடா உனக்கா?
போற வரமா மழை வேணாம்.
நம்மளுக்கா சொல்லிட்டு போய் நீ வர ஏடா சொல்ற?
அப்பா எப்படி ஒன்று 10ஆம் ஆண்டு நினைவு விழா சீர சிறப்போ நடந்து முடிந்து விட்டது.
என்னடா? ஆமா, ம் ம் போயிட்டு வாப்பா.
இருந்தாலும் இந்த சந்தோஷமான வேலையிலே நகரம் போயிட்டு வரப்பா, போயிட்டு வரேன். தளபதியாரி, எனக்கு வழி தெரியாது, நீங்க தான் மட்டும் வர வேண்டும்.
ஆ ஆ ஆ சரி
என்ன எனக்கு துணையாக வர வேண்டும். நான் முன்னே போகின்றேன், என்னுடைய பின்னாடியே வாங்க.
வருங்க.
நான் முன்னே போறேன்.
ஆ
வாங்க ஐயா, கூட போயிட்டு வாங்க.
ஆ ஆ
அவை கலையலாம்.
எப்படியோ ஒன்று என் தாய் நம் தாய் தந்தைக்கு செய்த சத்தியத்தை காப்பாற்றிட்டேன். எனக்கு நல்லபடியாக திருமணம் முடித்து விட்டது. என் மனதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படின்னா
குங்கும சீமையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருகே, எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகே.
குங்குமச்சிமிழே குடும்பத்தில் விளக்கு குலமகளே வருக.
குங்கும சீமையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருகே, எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகே. மங்கைய கண்ணி அங்கைய கண்ணி திருமகளே வருகே, வாழும் நாடும் வளரும் வீடும் வளம் பெறவே வருகே. ஒளிமயமான எதிர்காலம் இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. தங்கச்சி, ஒரு பெண்ணானவள் பிறந்த வீட்டுக்கு பெருமையும் புகுந்த வீட்டுக்கு புகையை தேடிதோ பெண்ணின் பெருமை.
போது போட டேய்.
ஆகையாலே மாமா ஏதாவது தவறு செய்திருந்தாலும் பொறுத்து கொடுத்து கொண்டு அவரை சந்தோஷமா குடும்பம் நடத்தலாமா தங்கச்சி?
உங்க அவசரம் உங்களுக்கு தெரியுமா? கல்யாணத்தை பாட்டு பாடுங்கிற அவங்க அவசரம் அவங்களுக்கு தெரியும்.
மாமா
நான் இருட்டா, நான் போட்டேன்.
மாமா, ஏதோ என் தங்கை கடைசியாக நாலு வார்த்தை பேசணும் போல இருந்தது.
நீ பேசின்னு நான் போறேன்.
இல்லை இல்லை மாமா,
ஏடா நீ என்ன நிலைமை தெரியாம இந்த நேரமாட பாட்டு பாடுற நேரம்.
நீயே கேளு.
நீ பாட்டு பாடுறாங்காட்டி அவன் என்னையே பாத்துங்கிறான். அவன் வந்து அப்படியே லேசா
அப்படிங்க ஜாலகாரி.
நீ என்னடா இந்த நேரம் வந்து யாரு இப்படிதான் பாடி கடிப்ப வீட்டு கூட.
மாமா
ஏய் போடா ஆடா.
மாமா, நானும் என் தங்கை ஏதாவது தவறாக பேசியிருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள் மாமா.
உன்னை நான் தவிர பேசணும் சொல்றான்.
இல்ல ஒருவேளை பேசியிருந்தா
நீ ஒண்ணும் பேசல, எங்களை பேச விடு போ.
அப்படியா மாமா?
ஏன்டா பாத்ரூம்ல உட்காந்து கடுப்பா பண்ணிடுவான்.
எப்படியோ திரும்ப நல்லபடியா முடிஞ்சிச்சு.
டேய் உட்கார நீ போறியா நான் போட்டான்.
அப்படி இல்ல, என் தங்கைக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசை செய்யணும் இல்லையா?
எப்பா நான் செஞ்சுக்கிறேன், நீ செய்ய நீ போ.
இருந்தாலும் என்னுடைய கடமைன்னு ஒண்ணு இருக்கு.
ஐயோ ஐயோ,
ஆமா, என்றாவது ஒரு நாள் எப்படியாவது என் தங்கைக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசை மட்டும் எப்படியாச்சும் நான் கண்டிப்பா நான் கொண்டு வருவேன்.
டேய்
ஏப்பா சீர் வரிசை கூட பாரியா, 4 சென்ட்டு பாட்டிலும் 10 வடை எடுத்துன்னு வந்து போ.
போடா டேய், போடா டேய், போடா பையா டேய், போடா போடா. என்ன
டேய் டேய் அவன் போயிட்டான், நீ ஏன் இருக்கிற, நீ போ.
நான் கூட போனேன் இல்ல, நீங்க என்ன சைடுல பாத்துன்னு போய் என் பொண்ணுக்கு அப்படியே சொல்றேன், கல்யாணம் ஆக போகுது இல்லையா பொண்ணுக்கு?
டேய் போடா, என்ன நான் கூட போனேன்னா? ஆ ஆ டேய் நாங்கள் கல்யாணம் ஆனவங்கடா, ஆம்னு பண்ணிடுறா, நாங்கள் அப்படி இப்படின்னு இருப்படா.
அதுதான். ஐயோ இப்படி அப்படி இருந்தா நம்ம அப்படி இப்படின்னு சொல்றேன் பொண்ணுக்கு.
இந்த பார்த்து போய்யா.
குழந்தை ரெண்டாம் கட்டம் இருக்குது, தெரியாது.
யாரும் ஒண்ணா?
என் பொண்ணு ரெண்டாம் கட்டம்.
டேய் நான் என்ன
ஐயோ 3 மாசம் முழுவாதுன்னா பாரு
ரெண்டாம் கட்டல 3 மாசம் கூட இருக்கா பத்த பார்த்து போய் ஒண்ணு சொல்ல போறேன்.
சொல்லணும்.
நீ சொல்லவே தேவையில்ல, போடப்பா.
போ.
உனக்கு அவசரமா?
டேய் நான் என்ன சொல்றேன்?
ஐயோ ரொம்ப மோசம்.
டேய் அட யாரா, நான் என்ன சொல்றேன்னா உன் பொண்ணு அனுப்பு, நான் கற்றுக்கிட்டு அனுப்புறேன்.
என்னங்க, நான் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா.
மனோதி, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த ஒரு ஆம்பளை தப்பா பேசினா நீ பேசுற மாதிரி தான் கோபம் வரும். நான் கோபம் வந்துலாம் நான் இப்ப தவறு நினைக்கல. நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆகி போச்சு, இனிமேல் என்ன இருக்குது? எந்திரி.
என்னங்க, இப்பொழுது நாம் இருவருக்கும் முதலிரவுங்க.
எப்பா சரியா போச்சு போ. இப்பதான் முதல்ல இருவான் ஏற்கனவே அப்படிங்கிற தாராளமா.
அது இரண்டாவது என்று சொல்லலாம். என்னங்க, ஆகாயத்தில் பூவிருக்கே, அந்தமான் படைப்பிடிக்கே, மன்னன் இவர் காத்திருக்கே, இந்த மங்கை உனக்கு தான் அத்தான்.
நான் எப்போ அப்படியா?
என்னங்க சார்?
ஆ.